அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை புதுருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. நல்லா சமசதுரமான பூமிங்க. நல்லா கிழக்கு சைட்டுங்க. உங்களுக்கு உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை கிலோமீட்டருங்க. அரை கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. மொத்த ஏரியா ஒரு ஏக்கராங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், எழுபது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஏக்கரா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. நல்ல செம்மண் பூமி. பக்கத்தில் நல்ல வீடுகள் எல்லாம் இருக்குதுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு, இந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் தோப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்காணி ஓட்டிருக்கிறாங்க. பாதி பார்த்தீங்கன்னா மல்பரி செடி ஓட்டிருக்கிறாங்க. ஒரு ஏக்கரை எடுக்கும்போது நமக்கு கிணறு சர்வீஸ் எதுவுமே வராதுங்க. வெறும் எம்டி லேண்டு மட்டும்தான் வரும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்டாகவே இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி இது. உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. அப்புறம் இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.